Om Sairam. என் அன்பு குழந்தையே, சட்டென என் கையை தொட்டுவிடு தங்கமே. என் பிள்ளைக்கு மாபெரும் வெற்றி காத்திருக்கு. ஏன்னா இந்த நாள் என் பிள்ளைக்கு இனிய நாளாக விடிந்துள்ளது. இனிமை இனிமையான நாளாக கனிந்து விட்டது. நீ எதற்காக ஆசைப்பட்டாயோ அது உன் கையில் கிடைத்திட போகுது. நம்பு தங்கமே, நம்பினால் தான் வாழ்க்கை, நம்பினால் தான் நடக்கும். அதுவும் நிச்சயமாக, சர்வ நிச்சயமாக வெற்றியாக நடக்கும் தங்கமே. எழும்போதே நொந்து போய் எழாதே, வருத்தத்தோடு எழாதே, நம்பிக்கையோடு எழு. இன்றைய நாள் நல்ல நாள் என்று நினை. எதிர்மறை எண்ணமே வேண்டாம். உனக்கான கதவு திறக்கும் தங்கமே. உனக்கான கதவு திறக்கவில்லை என்றால் உனக்கென ஒரு வழியை உருவாக்கு. பொறுமையை கையாண்டு விடு. ஒருவன் எல்லாவற்றிலும் தேர்ச்சி பெற்று விடுவான். நீ என் பிள்ளை, பொறுமையை பற்றி என்னிடம் கற்றுக்கொள்ளவில்லையா? என் செல்வமே, எதிரியே ஆனாலும் துரோகத்தால் தோற்கடிக்காதே, தோற்கடிக்க கூடாது. ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, இன்றைய கால சூழலில் வாழ்க்கை என்பது பலவிதமான எதிர்பார்ப்புகளோடு இயங்கிக் கொண்டிருக்கு. எனக்கு எல்லாம் முடியும், என்னால் எல்லாம் முடியும், எனக்கு எல்லாம் வேண்டும் என்ற சிந்தனையே குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை பெரியவர்கள் வரை அனைவரின் உள்ளத்தையும் ஆட்சி செய்து கொண்டிருக்கிறது. ஆனால் பொருள் படைத்தவர்களும் அதிகாரம் படைத்தவர்களும் கூட முதுமையின் போது இயலாமையால் தவிக்கிறார்களே. அந்த நேரத்தில் வாழ்வில் பெற்ற அனைத்து நலன்களும் வீணென்றே எல்லோரும் நினைக்கிறார்கள். இதே சிந்தனையை உள்வாங்கி வாழ்வை நகர்த்தினால் நீ இயல்பாக வாழ முடியும். அதாவது உனக்கான தேடலை உன்னால் மட்டுமே கண்டறிய முடியும் குழந்தையே. உனக்கான மாற்றத்தை உன்னால் மட்டுமே விதைக்க முடியும். உன் வாழ்க்கையின் முடிவை உன்னால் மட்டுமே எடுக்க முடியும். உன்னால் முடிந்தால் இந்த உலகத்தை கூட உன்னால் பின்னால் வர வைக்க முடியும். எனவே முயற்சி செய்துவிடு, நிச்சயமாக வெற்றி இருக்கு தங்கமே. உன்னை கண்டிப்பாக காப்பாற்றுவேன். யார் இல்லை என்றாலும் உன் சாயப்பா நான் உன் கூடவே இருப்பேன் தங்கமே. என் கண்மணியே, அடுத்த வினாடி எது வேண்டுமானாலும் நடக்கலாம். அழுது கொண்டிருப்பவன் சிரிக்கலாம், சிரித்து கொண்டிருப்பவன் அழலாம். ஏன்னா கன நேரத்திலும் உலகம் மாற்றமடைந்து கொண்டே இருக்கிறது. உன் வாழ்க்கையே மாற்றமடைந்து கொண்டுதான் இருக்கிறது. நீ ஏதோ ஒன்று நினைக்கிறாய், ஆனால் நடப்பது ஏதோ ஒன்று நடக்கிறது. ஒவ்வொரு நாளும் மன அழுத்தத்தோடு ஒரு நேரம் சிக்கிக் கொள்கிறாய். இன்பம் இருக்கும் போதே துன்பம் வந்து விளையாடி விடுகிறது. நாம் எவ்வளவு நாட்கள் வாழ்வோம் என்பதில் கூட எந்த நிச்சயமும் இல்லை. இதிலே நான் பெரியவன், நான் இல்லை என்றால் எதுவும் நடக்காது என்று நினைத்துக் கொண்டிருப்பதில் எந்தவித பிரயோஜனம் இல்லை. உன்னை சுற்றி உள்ளவர்கள் அப்படி இருக்கிறார்கள். என் பேச்சை கேள், நான் தான் பெரியவன், என் அணுவின்றி எதுவும் நடக்காது என்று உன்னை கடித்து குதறிக் கொண்டிருப்பார்கள் வார்த்தையால்.
உனக்கு கொடுக்கப்பட்ட நிமிடங்களில் செய்ய வேண்டிய நல்ல செயல்களை, தேவையான காரியங்களை செய்து கொண்டிருப்பதை விட்டுட்டு எல்லாம் நானே என்று வாழ்ந்து கொண்டிருந்தால் அது அர்த்தமற்ற வாழ்க்கையாகும் என்று நீதான் போய் சொல்ல முடியுமா? அவர்களை போய் திருத்தத்தான் முடியுமா? விட்டுடு. சொன்னால் சொல்லிவிட்டு போகட்டும். இந்த காதில் வாங்கி அந்த காதில் விட்டுவிடு. சொல்லப்போனால் இன்னும் இரண்டு தலைமுறைகள் சென்றால் நம்மை யாரென்று யாருக்குமே தெரியாது. அற்பமான மனிதனாக வாழ்வதும் போதாமல் அதில் இருமாப்பு, ஆணவம், அகங்காரம் என வாழ்ந்து கொண்டிருப்பது எவ்வளவு பெரிய முட்டாள்தனம் என்று அவர்களுக்கு தெரியவில்லை. ஏதாவது ஒரு தப்பு காரியம் நடந்தால் பேசுவார்கள், ஏசுவார்கள். பேசி திரிபவர்கள் எல்லாம் ஒன்றிரண்டு மாதங்கள் தான். பின்னர் பார்த்தால் அனைவரும் அவரவர் வேலையைத்தானே செய்து கொண்டிருப்பார்கள். நாம் தப்பே செய்யவில்லை என்றாலும் எல்லாம் நடப்பது நடந்து கொண்டேதானே இருக்கும். சொல் பார்க்கலாம். உன்னை சுற்றி நடப்பது நடந்து கொண்டேதான் இருக்கும் தங்கமே. நாம் நல்ல வழியில் நம்ம சென்று கொண்டிருந்தாலே போதும். என் பிள்ளைக்கு மாபெரும் வெற்றி காத்திருக்கு. ஏன்னா என்னுடைய அறிவுரையை முழுவதும் நீ கேட்கிறாய், நாள் முழுவதும் கேட்கிறாய். இன்னொன்னு ஞாபகத்தில் வச்சுக்கோ, நம்மை எதிர்பார்த்து உலகம் இயங்கவில்லை, நாம் தான் எல்லாம் நம் கையில் உள்ளதாக நினைத்து கொண்டிருக்கிறோம். எனவே நிச்சயம் இல்லாத இந்த வாழ்வில் பெருமை எடுத்துக் கொள்வதற்கு எதுவும் இல்லை. நாம் வாழ்ந்து கொண்டிருக்கும் காலம் வரை மற்றவருக்கு நன்மையை செய்து மற்றவர்களை சந்தோஷப்படுத்தி எப்போதும் இயந்திரத்தனமாக வாழாமல் வாழ்வினை அனுபவித்து உற்றார் உறவினர்களிடம் அன்பு செலுத்தி வாழ்க்கையினுடைய உண்மை நிலையை அனுபவிக்கும் மனிதன்தான் வாழ்க்கையில் முழுமையான வெற்றி பெறுவான், முழுமையான மனிதனாவான். என் பிள்ளையான நீ வாழும் மட்டும் மகிழ்ச்சியாக வாழ்ந்துவிடு தங்கமே. எல்லாம் உன் நன்மைக்காகத்தான் சொல்கிறேன். நான் சொல்வதை நீ கேட்காமல் பலவித இடையூறுகளும் வந்து சேர்ந்துதான் உன்னை தடுக்கிறது என்பது எனக்கு தெரியும். மதி வழி இதுதான் தங்கமே. ஆனால் அந்த விதியை மாற்றவும் மதியால் முடியும் அல்லவா? என்னை உனக்கு நல்லது செய்வேன் என்று நம்பிக்கையோடு முழுவதுமாக நினைத்துப்பார். உன் சாயப்பா உனக்கு நல்லது மட்டும் செய்வேன் என்றால் நான் கூறுவதை நம்பிக்கையோடு முழுவதுமாக கேட்டுப்பார். உன்னை அனுசரித்து போய்கொண்டும் உனக்கு நல்லது செய்து கொண்டிருக்கும் உள்ளங்களை ஒருபோதும் காயப்படுத்தாதே தங்கமே. அப்படிப்பட்டவர்களின் உறவு விலை உறவு விலை மதிப்பற்றது என்பதை உணர்ந்து கொள். உனக்கு நல்லது செய்யத்தானே உன் சாயப்பா உன்னை தேடி வருகிறேன். உனக்கு எது நல்லது எது கெட்டது என்பதை நித்தமும் நான் எடுத்து சொல்லிக்கொண்டேதான் இருக்கிறேன். இனி உன் வாழ்க்கை எப்படி வாழ வேண்டும் என்று நிர்ணயிக்கும் உரிமை இப்பொழுதே உன் கையில் கொடுத்து விடுகிறேன் இந்த சாயப்பா. எப்பொழுதும் ஒருவருடைய தவறை சுட்டிக்காட்டத்தான் வேண்டுமே தவிர நீ அன்று அப்பொழுது இப்படி செய்தாய், அப்படி செய்தாய், அப்படி பேசினாய், மனதை காயப்படுத்தும் விதமாக குத்தி காட்டாதே. குத்தி காட்டக்கூடாது தங்கமே. அவர்கள் குத்திவிட்டால் என்ன, நாம் அதை குத்தி காமிக்க கூடாது. என் பிள்ளை, நான் சொல்வதை முழுவதுமாக ஏற்றுக்கொள். தவறுகளை திருத்தி விடலாம். ஆனால் பேசிய சொல்களால் மனதில் ஏற்பட்ட காயத்திற்கு மருந்து போடவே முடியாது. அது யாரென்றாலும் சரி.
எனவே உன் மனதில் உள்ள வார்த்தைகளையும் கோபத்தில் நீ அவசரப்பட்டு பேசிவிடக் கூடாது. உனது அன்பை பார், உனது குணத்தை பார், எப்பேற்பட்டது என்று எனக்கு தெரியும். உன் அன்பு என்னை மகிழ்விக்கிறது, உன் குணம் என்னை பெருமை செய்ய கூறுகிறது. என் பிள்ளை என்று நீ நிரூபித்து விட்டாய். யார் ஒருவர் சரியாக உணர்ந்து கொள்கிறார்களோ அவர்கள்தானே உனக்காக படைக்கப்பட்டு உயிரான உறவு. அப்படிப்பட்ட நல்ல உறவுகள் உன்னை சுற்றி இருக்கும்படி உன் வாழ்க்கையை நான் மேம்படுத்தப் போகிறேன். மனிதர்கள் காட்டும் வழியில் காலமானது பயணிக்காது. காலம் உனக்கு என்ன செய்கிறதோ அந்த காலத்தின் பாதைகள் தானே உன்னால் பயணிக்க முடியும். நேரம் என்னை என்னை கவனி, என்னை என்னை பின்பற்றி நடந்துக்கோ தங்கமே. மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, உன்னை உண்மையாக நேசிப்பவர்கள், உன் மீது உண்மையான அன்பு வைத்திருப்பவர்கள் யாருமே நீ அழிந்து போகட்டும் என்று நினைக்கவே மாட்டார்கள். அதற்கு பதிலாக தேவைப்பட்டால் அவர்கள் தன்னைத்தானே அழித்துக் கொள்வார்கள். அப்படிப்பட்ட உண்மையான அன்பைத்தான் இந்த சாயப்பா நானும் என்னை நானும் உன் மீது வைத்திருக்கிறேன். உன்னை உயர்த்துவதற்கு உன் கூடவே இருக்கும் மிகப்பெரிய ஆயுதம் என்ன தெரியுமா? உன் மனம்தான். உன் மனம் மட்டும் தெளிவாக இருந்தால் உன்னை யாராலும் ஜெயிக்க முடியாது, உன்னை யாராலும் வெறுக்க முடியாது. அன்பான தைரியமான மனதை உனக்கு கொடுக்க வேண்டும் எனதான் உன்னை தேடி இப்பொழுதே இந்த விடியலில் வந்தேன். என் கரங்களை தொட்டு விட்டாய் என் பிள்ளை. கரங்களை தொட்டு விட்ட வேளையில் உன்னை விருப்பப்பட்டதை அனைத்தும் தரப்போகிறேன். கடந்த காலமும் எதிர்காலமும் இரண்டும் உன் கைகளில் இல்லை. ஆனால் இந்த நிஜமான நிகழ்வில் இப்போது இருக்கும் நிகழ்வு எல்லா விஷயங்களும் உன்னால் தானே நடத்தப்படுகிறது. இன்று நீ செய்யும் செயல்கள் மூலமாகத்தானே நாளை எதிர்காலமானது உனக்கு வளமானதாக மாறப்போகிறது. இன்று நீ செய்யும் செயல்கள் நாளை வந்த பிறகு கடந்த காலமும் மாறிவிடுகிறது தானே. இப்போது யோசித்துப்பார், கடந்த காலமும் எதிர்காலமும் உன் கையில் தான் இருக்கிறது என்பதை உணர்ந்து கோ. இந்த நிகழ்காலத்தை, இப்போதைய நிகழ்காலத்தை சந்தோஷமாக வாழ பழகு. எல்லாமே ஒரு நாள் மாறத்தான் போகிறது. என்னையே நம்பிக்கொண்டிருக்கும் என் குழந்தையே, இப்போது இந்த விடியலில் உனக்கு சொல்கிறேன், மாபெரும் வெற்றி காத்து கொண்டிருக்கிறேன். நீ ஆசைப்பட்டது உன் கையில் வந்து கிடைக்கப் போகுது. நீ விரும்பியது கிடைக்க கிடைக்கப் போகிறது. என் கரத்தை தொட்டு விட்டாய் அல்லவா, திரும்பவும் என் கரத்தை தொற்றுக்கொள், பற்றிக்கொள். நான் உனக்காக இருப்பேன் என்று நம்பி எழு தங்கமே. இன்றைய செயல் அனைத்தும் உனக்கு வெற்றிதான். ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாய்ராம்.